அன்பர்களே, என்னை பளபளக்கும் அம்பு ஆக்கினார் என்று எசாயா குறிப்பிடுகிறார். அம்பானது நெருப்பில் தயாரிக்கப்பட்டு முதுகின் பின்னால் மறைத்து வைக்கப்பட்டு சரியான திசையை நோக்கி பயணித்து எய்தவரின் நோக்கத்தை நிறைவேற்றுவதைப் போல இறை பணியாளர்களும் பொதுக்குருத்துவத்தில் பங்கு பெறும் நாம் ஒவ்வொருவரும் செய்திடல் வேண்டும். எனவே எந்த ஒரு துருவும் இல்லாமல் மிகவும் கூர்மையாக பளபளக்கும் அம்புகளாக மாறிடல் வேண்டும். அம்புகள் ஏயப்படுவதற்கு தயாராகவில்லை எனில் அவை வெறும் காட்சி பொருட்களே. எவ்வளவு அழகாக வேகமாக பாய்ந்து போகிறது என்பதை விட எவ்வளவு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதே அம்பிற்கு முக்கியம் என்பதை மனதில் சேர்த்து நமது விருப்பங்களை மட்டும் முன்னிறுத்தி இறைப்பணி செய்யாமல் பயனற்ற அம்புகளாவதை தவிர்ப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, நாங்கள் உமது கையில் களிமண். எனவே உமக்கும் மற்றவர்களுக்கும் பயன்படும் பானைகளாக எங்களை மாற்றும் வரம் தாரும். ஆமீன்.